one to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் சுவையான ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது விருச்சிக ராசியில் சூரியனில் ஆரம்பித்து கேது வரைக்கும் ஒன்பது கிரகங்கள் இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி விருச்சிகத்தை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்ல வேண்டியிருக்கு. விருச்சிகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து காலபுருஷனுக்கு எட்டாம் இடம் அப்படின்னு நம்ம எடுப்போம். அந்த இடத்துல எட்டாம் இடம்ங்கிறது வாழ்க்கையில் எப்போதுமே பார்த்தீங்கன்னா அது இடையூறுகளையும் துன்பத்தையும் இதெல்லாம் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்தாலும் ஆயுளை வந்து பார்க்கறதுக்கு முக்கியமான இடம் ஆயுள் ஸ்தானம் இல்லையா, அது எட்டாம் இடம். அப்போ ஒருத்தருடைய ஆயுளை வந்து நல்லா கணிக்க தெரிந்தவர்கள் பார்க்கும்போது அவங்க லக்னத்துக்கு எட்டாம் இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்து அதுக்குரிய கிரகம் அது அமர்ந்திருக்கக்கூடிய இடம் அதையும் பார்க்கணும். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா காலபுருஷனுக்கு எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிக லக்னத்தையும் நம்ம விருச்சிக ராசியும் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. இது ரெண்டுத்தையும் பார்த்துட்டு தான் முடிவு பண்ணணும். சில பேர் பார்க்கும்போது இந்த செவ்வாயோட எட்டாம் பார்வை வந்து ரகசியத்தை சொல்லுங்கிற ஒரு விஷயத்தை சொல்லுவாங்களே தவிர என்ன ரகசியத்தை சொல்லும் அப்படின்னு சொல்கிறது இல்லை. அதில் வந்து விருச்சிகம் வந்து ரொம்ப முக்கியமான பங்கு. ஏன்னா விருச்சிக ராசிக்குரிய கிரகம் செவ்வாய் தான், காலபுருஷ லக்கணத்துக்கு முதல் லக்கணமான மேஷத்துக்கும் உரிய கிரகம். அதனால் அது ரெண்டுத்தையும் அடிப்படையாக வச்சு தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இப்போ அந்த எட்டு அப்படிங்கிறது என்னென்ன அப்படின்னு பார்க்கணுன்னா ஒருத்தரோட பிறப்புறுப்பு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, மர்ம உறுப்புகள், ஆண் குறி பெண் குறி, இந்த மாதிரி இந்த உறுப்புகள் வந்து நல்ல வலிமையாக இருக்கிறத குறிக்கக்கூடியதும் இந்த எட்டாம் இடம் தான். அதனால் நம்ம மேலோட்டமாக பார்த்துட்டு போகிறதில்ல. அதே போல் உடலில் சம்மந்தப்பட்ட கழிவுகளை வெளியேற்றுவதற்கும் அதுக்கு ஒரு முக்கியமான பங்கு இருக்குது. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், வயிறு சம்மந்தப்பட்ட கோளாறுகள், செரிமானத்துலேருந்து எல்லாத்தையும் ஆரம்பிக்கும். இதை வந்து பெண்களுடைய ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் இடத்தை வந்து மாங்கல்ய ஸ்தானம் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா மறைபொருளாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இதையெல்லாம் குறிக்கக்கூடியது தான் வந்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அது ஒரு உளவுத்துறையை சேர்ந்த அப்படி ஒரு அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். உளவுத்துறை எப்படி ஒரு சின்ன தகவல் கிடைச்சா தோண்டி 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 உள்ளார அந்த துருவி துருவி விசாரணை செய்தனர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேப்பரில் போடுறாங்க பாருங்கள். அது மாதிரி சின்ன ஒரு டிப் ஆஃப் கிடைச்சா கூட அதை வச்சு அப்படியே தோண்டி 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 உள்ளார போகிறாங்கல்ல. ரகசியங்களை கண்டறிதல் தான் அவங்கள்ட்ட முக்கியமான ஒரு விஷயம். உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மர்மங்களுக்கும் அதற்குமான விடைகளை வந்து அவர்கள் தெளிவாக தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. இன்னும் அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கண்ணால் பார்க்க முடியாத நம்பிக்கை இருக்கோ நம்பிக்கை இருக்கு இல்லையோ, மூட நம்பிக்கை எப்படி வேணாலும் சொல்லலாம் இல்லையா, இந்த பில்லி சூனியம் மந்திரம் மாயம் இப்படிலாம் சொல்லுவாங்கள்ல, இதெல்லாம் கூட அவங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதனால் வந்து இந்த எட்டாம் இடம்ங்கிறது வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான இடம். சில நேரங்களில் கஷ்டங்களை குறிக்கும், அவமானங்களை குறிக்கும், இடையூறுகளை குறிக்கும், எல்லாவற்றுக்கும் மேலாக திடீர் அதிர்ஷ்டங்கள், யாரும் எதிர்பார்க்க முடியாத திடீர் அதிர்ஷ்டங்களை குறிக்கக்கூடிய இடமும் எட்டாம் இடம்தான். பரம்பரை சொத்துக்கள், உயில் சொத்துக்கள் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கள்ல, இதை குறிக்கக்கூடியதும் வந்து எட்டாம் இடம் தான். அப்போ விருச்சிகம்ங்கிறது காலபுருஷனுக்கு எட்டாம் இடம்ங்கிறதுனால இவ்வளோ விஷயத்தையும் நம்ம சொல்லிட்டு தான் வர வேண்டியதாக இருக்குது. இதை நம்ம இப்போதைக்கு பார்ப்போம். அடுத்தது பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி வந்து கிணறு அப்படின்னு எடுத்துக்கோங்க. நீர் ராசிகளில் வந்து பார்த்திங்கன்னா கடகம் ஒரு நீர் ராசி, விருச்சிகம் ஒரு நீர் ராசி, மீனம் ஒரு நீர் ராசின்னு எடுப்போம்ல. கடகம் வந்து கடல் நீராக எடுத்துக்கிறது. விருச்சிகத்தை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கிணற்று நீராக எடுத்துக்கணும். மீனத்தை பார்த்தீங்கன்னா அதை வந்து குடிநீரை எடுத்துக்கணும். அப்படி தான் ஃப்ரெஷ் வாட்டர் அப்படின்னு எடுக்கிறோம். அப்போ அப்படி எடுக்கும்போது இந்த இடத்துல கிணற்றை குறிக்கக்கூடியது. அப்போ கிணற்றடியும் கேட்டையும் ரகசியத்தை சொல்லும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. அப்போ விருச்சிகம்னால ரகசியத்தை சொல்லும். அதிலும் பர்டிகுலராக இருக்கக்கூடிய கேட்டை நட்சத்திரத்தில் இன்னும் ரகசியங்களை கூடுதலாக சொல்லுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். விருச்சிக ராசியில் சூரியன் இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கணும். இது வந்து ஒரு செவ்வாயுடைய வீடு. விருச்சிக ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு உரிய கிரகம் வந்து சூரியன். இது வந்து இந்த இடத்துல இருந்ததுன்னா கார்த்திகை மாதம் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில தான் வந்து சூரியன் இருக்கும். விருச்சிக ராசியில் சூரியன் இருந்தால் இவர்களுக்கு இயல்பாகவே மருத்துவ குணம் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். நிறைய டாக்டர்கள் வந்து இந்த மருத்துவத்துறையில் சாதனை படைக்கிறவர்களுக்கு இந்த மாதிரி பொதுவாகவே என்ன சொல்லுவாங்கன்னா, செவ்வாயும் சூரியன் மருத்துவ கிரகம், கேதுவும் வந்து ஆல்டர்னேட்டிவ் மெடிசனை குறிக்கக்கூடிய மருத்துவ கிரகம்ங்கிறதுனால இந்த இயல்பாகவே பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம் அல்லது மேஷராசி மேஷ லக்கணம், சிம்ம ராசி சிம்ம லக்கணம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறையில் வந்து அதிகம் பேர் ஈடுபடக்கூடிய ராசியாகவும் லக்கணமாகவும் இருக்கும். அதில் வந்து சாதிக்கிற தெரிஞ்சவர்களும் நிறைய பேர் வந்தீங்கன்னா இந்த துறையில் இருப்பாங்க. நிறைய புது புது மருந்துகளை கண்டுபிடிக்கிறவங்க, புது புது நோய்களை எப்படி வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னு ஹேண்டில் பண்ண தெரிந்தவர்கள், இது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த இடத்துல இருக்கும். சாதாரணமாக இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அந்த சர்ஜரி பண்ணுறதுக்கு ஒரு தைரியம் வேணும்னு சொல்லுவாங்க இல்லையா? டாக்டர் இன்ஜெக்ஷன் போட்டு ஊசி போட்டு போயிடக்கூடாது. சர்ஜரி பண்ணும்போது ரத்தம் வெளியேறும். ரத்தத்தை பார்த்தா சில பேருக்கு மயக்கம் வரும்ல. இதையெல்லாம் கடந்து வெற்றிகரமாக அறுவை சிகிச்சை செய்யக்கூடியவர்கள், உடலில் வந்து யாராலையும் கண்டுபிடிக்க முடியாத நோய்களை கண்டுபிடிக்கிறவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது சாதாரண நிலையிலேருந்து பெரிய நிலை வரைக்கும் நோய் மட்டுமே இல்லை, பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டுபிடிக்கிறவர்களும் அவர்களுக்கு இருக்குங்கிறத தெரியணும். பொதுவாக வந்து இந்த முரட்டுத்தனமான ராசின்னு எடுக்கும்போது மூர்க்கத்தனமான ராசின்னு விருச்சிகத்தை எடுப்பாங்க. அதில் வந்து சூரியன் உட்கார்ந்துருக்கும்போது அவரோட தைரியத்தை வந்து எந்த அளவுக்கு அளவிட்டு சொல்லணும்னு தெரியாது. அளவுக்கு அதிகமான தைரியம் இருக்கும். அதை வெளியில் காட்டுறாங்களா காமிச்சிக்க மாட்டாங்களாங்கிறத நமக்கு தெரியாத தவிர, அப்போ சூரியன் அங்கே இருந்தாலே பார்த்தீங்கன்னா தைரியம், அந்த தைரியத்தை வந்து வேலையிலையும் பிஸ்னஸ் அந்த மாதிரி சில விஷயங்களையும் எடுக்கக்கூடிய ரிஸ்கில் வந்து அவங்க காமிக்கிறவங்களாக இருப்பாங்க. இது வந்து விருச்சிக சூரியன். அடுத்தது விருச்சிக ராசியில் சந்திரன் இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, எப்படி விருச்சிகத்துக்கு வந்து சிம்ம ராசி வந்து பத்தாம் இடம், அதுக்குரிய கிரகம் சூரியன், பலமான கிரகம்னு பார்க்கும்போது அந்த விருச்சிக ராசிக்கு வந்து ஒன்பதாம் இடம் வந்து பாதகஸ்தானம், லக்னமாக எடுத்து பார்த்தாலும் சரி ராசியை எடுத்தாலும் சரி. அப்போது விருச்சிக ராசியில் சந்திரன் இருந்தாலே பொதுவாக பார்த்தீங்கன்னா இது ஒன்பதாம் இடத்துக்கு உரிய கிரகம். அடுத்தது வந்து சந்திரனுங்கிறது தாயை குறிக்கக்கூடிய கிரகம் இல்லையா? அப்போ தாய் தந்தையர்களோட நெருக்கம் இல்லாமல் இருந்தால் அவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது வந்து கூடுமான வரைக்கும் தாய் தந்தையர்களுக்கும் இவர்களுக்குமான உறவு வந்து சற்று கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். இதை தவறாக எடுக்கக்கூடாது. ஏன்னா சந்திரனுங்கிறது விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பாதகஸ்தானம், ஒன்பதாம் அதிபதிக்கு உள்ள ஒரு இடம். அடுத்தது வந்து இந்த இடம் வந்து விருச்சிகம் வந்து நீச்சமாகக்கூடிய இடம் இருக்கிறதுனால தாய் தந்தையர்களோட பெரிய இணக்கமான உறவு இருக்காது. அதுக்குன்னு அவங்க எதிரியாக இருப்பாங்கன்னு இருக்கக்கூடாது. கூடுமான வரையும் தூரத்தில் இருக்கலாம். அவங்களோட அர்ஜென்ட்டுக்கு போய் உதவி செய்ய முடியாத ஒரு சூழலாக இருக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தனக்கு வந்து சில அழிவுகளை தானே தேடிக்கக்கூடிய சில இடங்களில் சில பேர் இறங்கிடுவாங்க. எல்லாரையும் சொல்ல வரதில்லை. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து விருச்சிக லக்னமாக இருந்து சந்திரனே அந்த இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் நல்ல மனுஷன் தான், நிறையா தான் சம்பாதிக்கிறார். ஆனால் என்ன பண்ணுவாருன்னா ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிச்சாருன்னா அதில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறுரூவாய்க்கு லாட்ரி சீட்டு வாங்கிடுவார். அதாவது இந்த மாதிரி இந்த போட்டி பந்தயம் இந்த மாதிரி விஷயங்களில், அதாவது தன்னை தானே அழிச்சிக்கக்கூடிய விஷயங்களில் தேவையில்லாமல் கவனம் செலுத்த ஆரம்பிச்சிருவாங்க. நான் சொல்கிறது வந்து லாட்ரி சீட்டுங்கிறது ஜென்ரலாக சொல்கிறேன். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் அது உடலுக்கும் நம்மளோட கேரக்டரை பாதிக்கும்னு தெரிஞ்சால் கூட அந்த மாதிரி சில விஷயங்களில் கவனம் செலுத்திடுவாங்க. அதனால் விருச்சிக ராசியில் சந்திரன் இருக்கிறவங்க மனம் போன போக்குல போகிறத கொஞ்சம் தடுத்து நிறுத்திக்கிட்டு அறிவுபூர்வமாக சிந்திக்கணும். அதை வந்து முதல்ல எடுத்துக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஓரளவு அறிவுலாம் குறைவாக இருக்கணும்னு சொல்ல முடியாது, அதை வந்து அதிகமாக பயன்படுத்தணும். எமோஷன்ஸுக்கு வந்து உணர்ச்சிகளுக்கு வந்து இடத்தை குறைவாக கொடுத்து அறிவு ரீதியாக செயல்படும் போது இவங்களுக்கு வந்து வெற்றி பெரிதாக கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்க வேண்டியதாக இருக்குது. அடுத்தது விருச்சிக ராசியில் செவ்வாய் இருந்தால், விருச்சிக ராசியில் சூரியன் இருந்தால் என்ன பலனோ கிட்டத்தட்ட செவ்வாய் இருந்தாலும் கிட்டத்தட்ட அதே பலன் தான் கிடைக்கும். இவர்களுக்கும் மருத்துவ குணம் அதிகமாக இருக்கும். அதாவது தைரியம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, எதுவாக இருந்தாலும் அளவுக்கு அதிகமாக அதை எதிர்க்கக்கூடிய தைரியம். அதாவது எதிர்க்கக்கூடியதுன்னா நம்ம வந்து இந்த இடத்துல எதிரிகளை எதிர்க்கக்கூடியதுன்னு நினைக்கக்கூடாது. எவ்வளோ இந்த உலகமே இடிஞ்சு வந்தாலும் நான் வந்து தைரியமாக எதிர்கொள்வேன், உலகமே எதிர்த்து வந்தாலும் தைரியமாக எதிர்கொள்வேங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி அளவுக்கு அதிகமான தைரியம் இருக்கும். எதுவாக இருந்தாலும் போராடுவதற்கு தயங்க மாட்டார்கள். இவர்களுக்கும் மருத்துவ குணம் இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த உயிரை பணம் வச்சு விளையாடுற விளையாட்டுலாம் ஆர்வம் இருக்கும். என்னடா இப்படி சொல்கிறோன்னு நினைக்கக்கூடாது. அவங்க சம்மந்தமே இருக்காது. நான் வந்து ரைஃபிள் கிளப்பில் மெம்பராக இருக்கும், துப்பாக்கி சுடுற பயிற்சி எடுத்து போம்பாங்க. சிலம்பம் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா அந்த வீர விளையாட்டுக்களில் அதிகமாக கவனம் செலுத்துகிறவங்க, சர்க்கஸில் அதிகமாக கவனம் செலுத்துகிறவங்க, மற்றவங்க பார்த்து செய்ய முடியறதுக்கு பயப்படுற சில வேலையை வந்து ரொம்ப ஆர்வமாக எடுத்து இயல்பாக செய்கிறவங்கள இந்த மாதிரி குணங்கள் வந்து அவர்கள்ட்ட அதிகமாக இருக்கும். அதே போல் கோபம் வந்தால் பட்டுன்னு கை நீட்டி அடிச்சு போடுவாங்க. அதுக்கப்புறம் யோசிப்பாங்க. அதாவது முதல்ல அடிச்சுட்டு தொல்லை பண்ணிவிட்டு ஐயோ நம்ம செஞ்சது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே வருத்தப்படுவாங்கள்ல, அவர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிகத்தில் செவ்வாய் இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதற்கு அடுத்தது பார்த்திங்கன்னா விருச்சிக ராசியில் புதன் இருந்தால், இந்த இடத்துல புதன் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து இவங்களுக்கு கொஞ்சம் வந்து கொஞ்சம் இந்த முரண்பட்ட கேரக்டர் இருக்கும். முரண்பட்ட கேரக்டர் இருக்குன்னா இவங்க ஒரு விஷயத்தை படிச்சுட்டே வருவாங்க. ஆனால் இவங்களுக்கு சம்மந்தம் இல்லாத இடத்துல இன்னொரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படியே அதே போல் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லாத இடத்த சுற்றி இவங்களுக்கு எல்லாமே வந்து இவர்களுக்கும் அவர்களுக்கும் இதுக்கு முன்னாடி சம்மந்தமே இல்லாத இடத்த சுற்றி அந்த மாதிரி இடத்துல உட்காந்து செயல்பட வேண்டிய சூழ்நிலைகள் உருவாயிடும். அதுக்கப்புறம் விருச்சிகத்தில் புதன் இருக்கிறதுல என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது எல்லா விதமான தகவல்கள், அதாவது பார்த்திங்கன்னா ஒரு சயின்டிஸ்டாக தான் இருப்பார், ஆனால் ஒரு ஃபிலாசபி நல்லா பேசுவார், ஃபிலாசபி படிச்சிருப்பார், சயின்ஸ்லேருந்து ஒரு நல்ல எக்ஸாம்பிள் சொல்லுவார்ல, இந்த பலதரப்பட்ட நாலேஜுகளுக்கு சொந்தக்காரர்களாக இருப்பாங்க. அதே சமயத்தில் கல்வி அந்த மாதிரி சில விஷயங்கள் விடும்போது சின்ன சின்ன பிரேக் இருக்கும். சில பேர் அரியர் வச்சு பாஸ் பண்ணுவாங்க, சில பேர் வந்து ஸ்கூல் அடிக்கடி சேஞ்ச் ஓவர் ஆவாங்க, இடையில திடீர்னு ஒரு வருஷம் வேலைக்கு போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேலையை விட்டு நின்று திரும்ப போய் படிப்பாங்கல்ல. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில் புதன் இருக்கிறவர்களுக்கு அந்த மாதிரி விஷயம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஜோதிடம் இந்த மாதிரி வந்து அக்கல்ட் சயின்ஸுன்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த மாதிரி அமானுஷ்யமான விஷயங்களை வந்து தோண்டி திருவி அதில் வந்து ஆர்வமாக செயல்படுறவர்களும் இருப்பாங்க. இது வந்து விருச்சிகத்தில் புதன் இருந்தால் அதுக்கு பலனாக நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து விருச்சிக ராசியில் குரு இருந்தால், விருச்சிக ராசியில் குரு இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல முக்கியமான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு வந்து இந்த சைனஸ் ப்ராப்ளம் இருக்கும்ல, அந்த சளி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வீசிங் சம்மந்தப்பட்ட பிரச்சனை லேசாவது கொஞ்சமாவது இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அடுத்தது வந்து பணத்தை நோக்கிய பயணங்கள் வந்து அக்ரஸிவாக இருக்கும் அவங்களுக்கு. அதே போல் அறிவை நோக்கிய பயணமும் அக்ரஸிவாக இருக்கும். ஏதாவது எதுவாக இருந்தாலும் இந்த ஆக்டிவிசம்னு ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க தெரியுமா, அதிதீவிரமான முயற்சி, அதிதீவிரமான செயல்பாடு. இது வந்து கல்வியிலும் பணத்தை ஈட்டுவதிலும், இன்னும் சொல்லப்போனால் ஒரு செயலை கையில் எடுத்தாங்கன்னா விரைந்து முடிப்பதிலும் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். குழந்தைகளை கூட பார்த்திங்கன்னா அதிகமாக கொஞ்சுவாங்க. ரொம்ப அந்த சில பிள்ளைங்களை கன்னத்தை லேசாக தொட்டு கிள்ளுறதுன்னா லேசாக கிள்ளி விடுறது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அப்படி இந்த வாயில் லேசாக தட்டுறது, இந்த மாதிரி இந்த செல்லமான குழந்தைகளை கூட வந்து அவங்க அந்த மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவாங்க. நல்ல மனிதர்களாக தான் இருப்பாங்க, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மருத்துவத்திலே பார்த்திங்கன்னா சிறப்பு அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த சிறப்பு, அந்த மாதிரி சளி தொல்லைகள், இந்த டானிக்கெலாம் மெடிசினல் சிறப்பு டானிக்கெலாம் சொல்கிறோம்ல, அதில் வந்து அவர்களுக்கு கொஞ்சம் ஈடுபாடு இருக்கும். பல பேர் வந்து அந்த துறைகளை சார்ந்தவர்களாகவும் இருப்பதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அடுத்து விருச்சிக ராசியில் சுக்கிரன் இருந்தால், விருச்சிக ராசியில் சுக்கிரன் இருந்தாலே அவர்களுக்கு வந்து இந்த உடல் உணர்ச்சிகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். கோபத்தையும் ரொம்ப அதிகமாக காமிச்சிருவாங்க, மகிழ்ச்சியையும் ரொம்ப அதிகமாக வெளிப்படுத்துவாங்க. ஒருத்தவங்க மேலே அன்பு செலுத்துனாங்கன்னா அது வந்து நூறு பர்சன்டாக இருக்கும், கோவப்பட்டாலும் நூறு பர்சன்டாக இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா வாழ்க்கையை வந்து மகிழ்ச்சியை அனுபவிக்கணும். அதாவது தனக்கு தேவையான ஒரு மகிழ்ச்சியை தேடி பெற்றுக்கிறோமோ அது எப்படி பெற்றுக்கிறோமோ தெரியாது, மகிழ்ச்சியை வந்து அனுபவிப்பதற்காக அதுக்கான எல்லா விதமான முயற்சிகளையும் பண்ணுவாங்க. சில நேரங்களில் அதனால் வந்து இமேஜ் கான்சியஸை இழந்துடுறதும் உண்டு. எப்போதுமே தன்னுடைய கௌரவ குறைவு இல்லாத அளவுக்கு பண்ணும் வரைக்கும் இந்த விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து நல்ல பலன்களை தான் கொடுக்கும். பொதுவாக அந்த விருந்து நிகழ்ச்சிகளுக்கு வந்து அதிகமாக கவனம் செலுத்துறது. அதே போல் பார்த்திங்கன்னா ஒரு சுற்றுலா அடிக்கடி ஒவ்வொரு இடத்துங்களுக்கு சுற்றுலா போகிறது, வேலையே பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல உட்காந்து செய்கிற வேலை பிடிக்காது. எங்கேயாவது அடிக்கடி போயிட்டு வர்ற வேலையை கொடுத்தீங்கன்னா சந்தோஷமாக போயிட்டு வரோம் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஒரு கம கமன்னு கலகலப்பாக இருக்கணும். அதே சமயத்தில் இமேஜ் கான்சியஸை காப்பாற்றிக்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். இதுதான் வந்து அவங்களுக்குரிய பலனை எடுத்துக்கலாம்.
அடுத்து விருச்சிக ராசியில் சனி இருந்தால் இப்போ பார்ப்போம். ஒரு ஒரு கிரகத்துக்குமே ஒரு ஒரு பகை வீடுன்னு ஒரு விஷயத்தை பார்த்துட்டு வரோம் இல்லையா? அப்போ சனிக்கு வந்து பகை வீடு அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அது வந்து விருச்சிக ராசி தான். அப்போ சனி வந்து அந்த இடத்துல இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு பலத்தை வந்து அது இழந்துடுது. அப்படி இல்லைன்னா அதோட இயல்பான குணத்துக்கு எதிரான ஒரு விஷயத்தை செய்யுது அப்படின்னு நினைக்கும் போது பார்க்க வேண்டியதாக இருக்குது. இவர்கள் பார்த்திங்கன்னா செய்யக்கூடிய வேலைகளில் வந்து பெரிய அளவுக்கு நிறைவடைய மாட்டார்கள் அப்படிங்கிறது ஒரு சின்ன பாயிண்ட்டு. அதே சமயத்தில் தன்னுடைய நோக்கம், தன்னுடைய குறிக்கோள், அதாவது இவர்களுக்கு நல்ல சம்பளம் வாங்கினாலும் நல்ல வேலை செய்தாலும் அவங்க செய்கிற வேலையில் வந்து இவங்களால் வந்து நம்ம முழுமையாக நமக்கு வந்து அவங்களுக்கு ஒரு நிறைவு இருக்காது. சில பேர் பார்த்தீங்கன்னா ஓகே நல்லாங்க, ஓகே ஹாப்பி தான், நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கும்பாங்க. ஆனாலும் அந்த வேலை செய்கிறவங்க எனக்கு இதில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, நான் இன்னும் கொஞ்சம் நல்லா செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லது முழு திறமையும் பயன்படுத்திக்க இந்த ஒரு ஒரு நல்ல திறமையாளராக இருப்பாங்க. இந்த திறமையை வந்து முழுக்க முழுக்க அதில் பயன்படுத்தி செய்ய முடியாத அளவுக்கு சில வாய்ப்புகள் அமைஞ்சிடும். அதே போல் பார்த்திங்கன்னா உடல், அந்த மனம், இதை பற்றி வந்து ஒரு அப்பப்போ ஒரு கவலை இருந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த உடல் ரீதியாக வந்து இந்த மலச்சிக்கல் அந்த மாதிரி சொல்லுவாங்கள்ல, அந்த கழிவு வெளியேற்றக்கூடிய அந்த உடல் உறுப்புகளில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். பெண்களுக்கு கூட சில பேருக்கு இந்த மாதிரி மாதவிடாய் கோளாறுகள் அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி பார்த்தாலும் பார்த்திங்கன்னா வேலை அப்படின்னு வரும்போது இவங்களுக்கு வந்து நல்ல சின்சியர் ஒர்க்கராக இருப்பாங்க. தன்னுடைய முழு திறமையும் காட்ட முடியலையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா நம்மளை முழுமையாக பயன்படுத்திக்க மாட்டாங்களே மற்றவங்க, அந்த மாதிரி ஒரு மனசுக்குள்ளே ஒரு சங்கடம் இருக்கும். விருச்சிக ராசியில் ராகு இருந்தால் என்ன சொல்லணும்? அளவுக்கு அதிகமான முரட்டுத்தனம், அளவுக்கு அதிகமான தைரியம், எந்த விஷயத்தை எடுத்து செஞ்சாலும் அதை வந்து உடனே செஞ்சு உடனே முடிக்கணும், காலெல்லாம் தள்ளி போடக்கூடாது. அதே போல் எதுவாக இருந்தாலும் பிரம்மாண்டமாக செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். ரெண்டாவது, விருச்சிக ராசியை பொறுத்த வரையில் ராகு இருந்தாலும் உச்சம், கேது இருந்தாலும் உச்சம்ங்கிறதுனால விருச்சிக ராசியில் வந்து ராகு இருந்தால் வந்து எல்லாத்தையும் பிரம்மாண்டமாக செய்கிறாங்கல்ல, அதே போல் விருச்சிக ராசியில் வந்து கேது இருந்தால் அதுவும் ஒரு வகையில் பலன்தான். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எது செஞ்சாலும் நுணுக்கமான வேலைகளில் வந்து அதிகமாக கவனம் செலுத்துகிறாங்கல்ல, அந்த மாதிரி விஷயங்களில் வந்து அவங்க கவனம் செலுத்துவாங்க. ஓவராலாக பார்க்கும்போது ராகு இருந்தாலும் கேது இருந்தாலும் ஒரே மாதிரியான பலன்தான். அது வந்து எப்படின்னா அகலமாக செய்யும் ராகு, கேது வந்து நுணுக்கமாக செய்யும். அகல உழுதல் ஆழ உழுதல் அப்படின்னு சொல்கிறோம்ல, அது வந்து டீப் டீப்பாக இறங்கி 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 நுணுக்கமாக ஒன்று ஒன்றா போகுது இல்லையா? ஆராய்ச்சி மேலே ஆராய்ச்சி, நுணுக்கம் மேலே நுணுக்கம்னு போகிறது கேது. எதுவாக இருந்தாலும் பெருசு பெருசாக செய்யணும், பிரம்மாண்டமாக செய்யணும்னு நினைக்கிறது வந்து கேது. விருச்சிகத்தை பொறுத்தவரை கேதுவுக்கும் பலமான இடம் தான், ராகுவுக்கும் பலமான இடம் தாங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கும். என்ன நேயர்களே, இப்போ வந்து விருச்சிக ராசி காலபுருஷ லக்கணக்கு எட்டாவது ராசி. இதில் வந்து சூரியன்லேருந்து கேது வரைக்கும் இருந்தால் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத பார்த்தோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.